சிம்பிளான ஹெல்த்தியான pillayarpatti modagam நல்லா பஞ்சு போல் இந்த கணேஷ் சதுர்த்திக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாகவும் நம்ம கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பர்ஃபெக்டான அளவுகளோட கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். நான் மூணு ஷேப்பில் பண்ணியிருக்கேன். மோதகம், அதுக்கப்புறம் உருண்டை கொழுக்கட்டை அந்த ஷேப்லேயும். இதுக்கு பச்சரிசியும் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசினா கால் கப் பாசிப்பருப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா கழுவிடலாம். ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிடலாம். நீங்கள் ஊற வைக்கலாம் ரெண்டு மணி நேரம், இல்லை இன்ஸ்டண்ட்டாக கூட நீங்கள் பண்ணலாம். இது அப்படியே தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா இதில் வந்து தண்ணி இருந்துன்னா அதை எடுக்கணும். அதுக்காக காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துருங்க. ஸோ நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆகிடும் ஒரு பத்து நிமிஷத்தில். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா கிறிஸ்பாக வரணும். அந்தளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப கருக விட்டுற வேணாம். ஸோ அதே மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு அந்த மோதகம் நல்லா சாஃப்டாக வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மில்லட்ஸில் பண்ணலாம், இல்லைன்னா பிளாக் ரைஸ், பர்பிள் ரைஸ், அதாவது கவுனி அரிசி, இதில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக அரைக்கணும். நம்ம எப்படி வந்து ரவை இருக்கும், கொஞ்சம் பெரிய ரவை மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபைன் பவுடராக அரைக்க வேணாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு கப் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் கப் தண்ணி ஊற்றணும். நீங்கள் மூணு கப் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா குக் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் ரெண்டே முக்கால் கப் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு, வெல்லம் ஒரு கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கணும். இதுக்கப்புறம் அந்த ரவை மிக்சர் அதை வந்து போட்டுக்கலாம். அதாவது பச்சரிசி பாசிப்பருப்பு மிக்சரை போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடலாம். லைட்டாக கட்டி வர மாதிரி இருந்தாலும் அது கொதிக்க கொதிக்க அப்படியே கட்டியை உடச்சி விட்டோம்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இது சீக்கிரமாகவே திக்காயிடும். இப்போது இதுக்கு தேவையான ஏலக்காய், நெய் வேணால் நீங்கள் பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம் இருந்ததுன்னா, அது வந்து ஆப்ஷனல் தான். மற்றபடி இதில் நட்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. முந்திரியோ அதுக்கப்புறம் திராட்சையோ தேவையில்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இது ப்ரோட்டீன் தான். தேவைப்பட்டால் கொஞ்சம் முந்திரியை நுணுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை கூட போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இதுலேயே நல்லா வந்துடும்.
ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுட்டு பண்ணணும். இது வந்து இப்போ நல்லா திக்காகிடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் வந்து ஆறி கெட்டியாகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தா ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஷேப் அப்படின்னா வந்து பாட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா உருண்டையை பிடிக்கலாம். அதுக்கப்புறம் மோதகம் ஷேப் வந்து பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. குழந்தைகளுக்கு குடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் பெரிய பால்ஸாக தான் இருக்கும். இப்படி நல்லா கிராக்கே இல்லாமல் பிடிச்சதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழலையில் வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை வந்து வேக வைக்கணும். Fifteen to twenty minutes medium flame ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இதில் வந்து நான் பாதி வந்து அந்த உருண்டைகளாக பிடிச்சிட்டு மீதியை வந்து மோதகத்தில் பண்ண போகிறேன். மோல்டில் வச்சு பண்ண போகிறேன். மோல்டு இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்படியே கூட பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் தட்டையாக கூட ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி அதில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. இப்போது மோதகத்துக்கு உங்கள்கிட்ட என்ன ஷேப் இருக்கோ அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நெய் போட்டு தடவிட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் மிக்சர் இருக்கும் நம்மக்கிட்ட, அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அப்படியே டைட்டாக சீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். நம்ம கையில் தான் ஷேப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். அவ்வளோதான், நமக்கு மோதகம் ரெடி. அப்படி இது மாதிரி மோதகம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனோ ஒரு கத்தியோ வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணிவிடுங்க உருண்டைகளை பிடிச்சதுக்கப்புறமா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான மோதகம்னு சொல்லலாம். அதே மாதிரி வச்சுட்டு இதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது கணேஷ் சதுர்த்திக்கு மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். இமீடியட்டாக குழந்தைங்க வரும்போது இது மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஆயில் இல்லாமல் ரொம்ப ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் இது மாதிரி பண்ணிவிட்டு இதில் இதை வந்து பழத்தோடு எடுத்துக்குவாங்க. பழம் வச்சு நல்லா பழுத்த வாழைப்பழத்தை அதோடு சேர்த்து எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே ஒரு செட் எடுத்துட்டோம் உருண்டை கொழுக்கட்டை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோதகத்தையும் எடுத்துடலாம்.
இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இப்போ சாஃப்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ், சிம்பிளான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே சிம்பிளான ரெசிபீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ். அப்புறம் south south Indian foods dot இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.